இப்போ சமீபத்தில் இன்பதுரன் அதிமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் ராஜ்யசபா எம்பி ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்குறார். பவானின்ற ஒருத்தங்க ஒரு வார்டுல பிஎல்ஓ, தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட அதிகாரி, அவர் அரசு அதிகாரியாக தான் இருக்க முடியும். இன்னொரு வட்டத்துல திமுகவுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டா இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை, ஒரு பொய் குற்றச்சாட்டை வைக்கிறார். இதுல இருந்து அவர் என்ன சொல்ல வர்றாரு, என்ன நிறுவ முயற்சி பண்றாருன்னா, இந்த எஸ்ஐஆரின் மூலமாக ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஓட்டர் லிஸ்ட்டை மேனிப்புலேட் பண்ண முடியும், அதுல சில சில்மிஷங்களை செய்ய முடியும் அப்படின்னு அவர் நிறுவ முயற்சி பண்ணார். தேர்தல் ஆணையத்துக்கு கீழே செயல்படக்கூடிய மாநிலத்துடைய தலைமை அதிகாரி மிக தெளிவா எடுத்து வச்சாங்க. பிஎல்ஓவாக இருக்கக்கூடிய பவானி வேற, நூத்தி முப்பத்தி ஓராவது வட்டத்துல திமுகவுடைய பிஎல்ஏ டூவா இருக்கக்கூடிய பவானி வேற. இன்னொன்று பண்ணா ஒரு படத்துல விஜய் சேதுபதி பேரு கூட பவானியா இருக்கும், ஒருவேளை அந்த பவானி தான் இதுன்னு கூட அவர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அப்படிப்பட்ட ஒரு குழப்பத்தை உருவாக்கக்கூடிய முயற்சி அதிமுக செஞ்சுக்கிட்டு இருக்குது. அவங்க தோத்து போறதை உணர்ந்த காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்களுடைய தோல்விக்கான காரணம் எது அப்படின்னா, இந்த எஸ்ஐஆரின் மூலமாக திமுக சில வேலையை செஞ்சு ஜெயிச்சிச்சுன்னு நிறுவுவதற்காக இப்பவே ஒரு காரணத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க.